Hi hello my dear சொந்தங்களே, இனிய மாலை வணக்கம். ஸோ நான் உங்கள் தோழி பிரேமா. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட எனக்கு வந்த ஒரு சில கமெண்ட்ஸ், அது நான் வந்து லைவ்ல இருக்கும்போது என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்ட கேள்வி, நீங்கள் எதுக்காக லைவ் வீடியோ போடுறீங்க, அதனால் என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் பற்றி பெருசாக எந்த விஷயமும் தெரியாது. நானுமே யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்து தான் எனக்கு இந்த ஒய்டி ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு அக்கா சொல்லி தருவாங்க. ஸோ அவங்க ரொம்ப சூப்பராக சொல்லி தருவாங்க. நமக்கு கே நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ யூடியூப்பை பற்றி எல்லா டவுட்டுமே அந்த அக்கா வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்ப தெளிவாக சொல்லி தருவாங்க. எப்படி சொல்கிறது, எதுவுமே படிக்க தெரியாதவங்க கூட அவங்க சொல்கிறத வச்சு நம்ம கரெக்டாக அந்த வீடியோ பார்த்துட்டு போய் நம்ம கரெக்டாக அவங்க சொல்கிற மாதிரி எல்லா அப்டேட்டும் பண்ணால் சூப்பராக ட்ரிக் ஒர்க் ஆகுது. ஸோ நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு யூடியூப்பில் பற்றி என்னன்னு எனக்குமே தெரியாது. ஸோ நான் அவங்களோட வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தான் எப்படி ஷார்ட்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணுறது, அதுக்கு எப்படி டைட்டில் கொடுக்கறது, எந்த நேரத்தில் அப்டேட் பண்ணுறது, அதுக்கு என்ன ஹேஷ்டேக் கொடுக்கறது அப்படின்னு எல்லாமே நான் அவங்களோட வீடியோ பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது மாதிரி நிறைய பேர் யூடியூப் பற்றி நிறைய பேர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பட் ஆனால் ஒரு சில விஷயம் முக்கியமான ட்ரிக்ஸை மட்டும் நிறைய பேர் சொல்லித்தர மாட்டாங்க. ஸோ அப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு சேனல், அவங்க நேம் மென்ஷன் பண்ணலாமா என்னன்னு தெரியலை. ஸோ இருந்தாலும் நான் அவங்க பேரை சொல்ல விரும்பலை. ஸோ அவங்க எனக்கு, நான் அவங்கள பர்சனலாக டிஎம் பண்ணியிருந்தேன். அவங்க எனக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, அதாவது லைவ் வந்து நம்ம நம்ம லைவ் ஸ்டா லைவ் ரெகுலராக நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் லைவ் நம்ம அப்டேட் பண்ணோம்னா நம்ம முகத்தை காட்டணுன்ற அவசியம் கூட இல்லை லைவில் வந்து. ஸோ நம்ம ஏதாவது இப்போ உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்குன்னு ஒரு விஷயம் தெரியும் இல்லையா, எதை பற்றியாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும், ஏதாவது தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கும், உங்கள் ஒர்க் சம்மந்தப்பட்டதோ இல்லை எக்ஸசைஸ் ப பண்ணி ப பண்ணுறதை பற்றியோ உங்களுக்கு என்ன தெரியுமோ நல்ல விஷயங்கள் அதை வந்து நீங்கள் லைவில் உங்கள் ஃபேஸ் காட்டியும் நீங்கள் அதை வந்து மக்களுக்கு சொல்லலாம். இல்லை அப்படின்னா பேக் கேமரா வச்சு நீங்கள் ஏதாவது செடி பூ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த கூட நீங்கள் காட்டிட்டு நீங்கள் பேக்கில் இருந்து பேக்லேருந்து நீங்கள் வந்து சொல்லி சொல்லி கொடுக்கலாம் மற்றவங்களுக்கு வந்து. ஸோ இந்த லைவ்னால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப கம்மி தான். அதாவது ஐநூறு சப்ஸ்கிரைப் மூவாயிரம் வாட்ச் அவர் இருந்தால் போதும். ஸோ நமக்கு மானிட்டேஷனுக்கு வந்து எலிஜிபிலிட்டி ஆயிரும்.
சொல்கிறான் பாருங்க.
ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நான் சேனலை வந்து நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஆயிரம் நீ ஓரமாக உட்காந்துட்ட.
ஸோ நான் இப்போது திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு கண்டென்ட் கொடுப்போம். எனக்கு வந்து கொஞ்சம் டான்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்ச் அவர் வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம அப்டேட் பண்ணும்போது நான் என்ன பண்ணேன்னா லென்த் வீடியோ வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்தே அப்டேட் பண்ணலை, எப்போயாவது ஒரு டைம் தான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அப்புறம் நான் full and full shorts video தான் நான் அப்டேட் பண்ணேன். எனக்கு டான்ஸ் ஆடுறது கொஞ்சம் பிடிக்கும், அப்புறம் எனக்கு வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணி கொஞ்சம் வீடியோ பண்ண தெரியுன்றதுக்காக ஸோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்ஸில் தான் நான் என்னோடய ஃபுல் கவனம் நான் அதில் தான் செலுத்தினேன் நான். ஸோ அதனால் ஷார்ட்ஸ் வீடியோங்கும் போது நிறைய, அதாவது நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து உள்ளார நிறைய வருவாங்க. பட் அந்த வாட்ச் அவர் வந்து இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. த்ரீ தௌசண்ட் அப்படின்றதே நமக்கு ஏதோ ரொம்ப அது ரெண்டு வருஷத்துக்கு போகிற மாதிரி அப்படியே இழுக்கும். ஏன்னா எனக்கு அப்படி தான் ஆச்சு. ஆனால் நம்மெல்லாம் நான் அதாவது இந்த புதுசாக சேனல் ஆரம்பித்து பண்ணுறவங்களோட மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, சேனல் ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணுவோம், நமக்கு சப்ஸ்கிரைபரில் அந்த வாட்ச் அவர் இன்க்ரீஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு சடனாக அந்த சேனலை வந்து நம்ம அப்படியே வந்து இழுத்து மூடிட்டு போயிடுவோம். நம்ம அந்த இன்ட்ரெஸ்டே போயிடும். பட் நாம் பண்ணக்கூடிய பெரிய தப்பே அதுதான். நம்ம ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ அதை அது என்ன வந்தாலும் விடாமல் அட்லீஸ்ட் டெய்லி ஒரு வீடியோ, ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சது, ஒரு கவிதை சொல்கிறதோ இல்லை வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க யூடியூப் சேனல் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டோரி, அதாவது இந்த யூடியூப் பற்றி ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்டது மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் வீடியோ வந்து நீங்கள் யூடியூப் சம்மந்தப்பட்டதை ஃபஸ்ட்டு அதான் சொல்லணும். இல்லை உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியும், நீங்கள் டான்ஸை பற்றி டான்ஸ் வீடியோ தான் அப்டேட் பண்ண போகிறீங்கன்னா உங்களோட வீடியோ டான்ஸை பற்றி தான் இருக்கணும். உங்களோட சேனல் வந்து க்ரோத் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து என்ன கண்டென்ட் போட்டாலுமே உங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிகினிங்கில் பண் முக்கியமாக பண்ணக்கூடிய விஷயமே வந்து நீங்கள் என்ன விஷயத்துக்காக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த வீடியோ சம்மந்தப்பட்டது ஒரு டூ மந்த்தாவது கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் பண்ணியே ஆகணும். ஸோ நான்லாம் எனக்கு தெரியாது, அப்போல்லாம் வந்து சுத்தமாக எனக்கு தெரியாது. ஸோ எந்த மாதிரி கண்டென்ட் அப் அப்டேட் பண்ணணும், அதாவது நான் எல்லாம் குலாப்ஸ் பண்ணி போடுவோம், காமெடி வீடியோ போடுவோம், டான்ஸ் பண்ணி போடுவோம், ஏதாவது சும்மா வீட்டில் ஏதாவது வேலை செய்கிறது அது இது நான் அப்டேட் பண்ணி தான் போட்டுட்டு இருந்தேன். லைவ் நான் இப்போ அப்டேட் பண்ணதே இல்லை. ஸோ இப்போ நான் பர்சனலாக உங்களுக்கு டிஎம் பண்ணி கேட்டதுக்கப்புறம் என் அந்த சிஸ்டர் எனக்கு சொன்னது, நீ ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்டேட் பண்ணுடா. ஏன்னா இப்போ எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க. ஸோ நான் இது இந்த இப்போ இந்த யூடியூப் சேனல் ட்ரா பண்ணதுனால எனக்கு நான் ஆல்ரெடி வச்சுருந்த அந்த த்ரீ தௌசண்ட் வாட்ச் இருக்குங்களா, ஸோ அதில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த சம்திங் வச்சுருந்தேன் வாட்ச் அவர். ஸோ நான் வீடியோலாம் போடாமல் விடவும் அந்த வாட்ச் அவரும் கம்மியாயிருச்சு, எனக்கு வந்து வியூஸும் கம்மியாயிருச்சு. சப்ஸ்கிரைப் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் வெளியில் போயிட்டாங்க, உள்ளார வந்திருந்தவங்க திருப்பி வெளியில் போயிட்டாங்க நான் வீடியோ அப்டேட் பண்ணாதனால. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா கண்டினியூவாக இந்த ஒன் மந்த்தாகவே நான் ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நான் ரெண்டு மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு ரெகுலராக என்ன டைம் உங்களுக்கு வந்து, அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த டைமிங்கில் நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரீ சீக்கிரமாக ரீச் ஆகும் அப்படின்றாங்க. ஸோ அது உண்மையான விஷயம்தான். ஏன்னா யூடியூப்பில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் வந்து வீடியோ உடனே எடுத்து கூட நீங்கள் உங்களுக்கு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் என்ன டைமிங்கில் போஸ்ட் பண்ண போகிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போஸ்ட் ஆயிரும் அந்த வீடியோ வந்து. ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க.
லைவ் வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் லைவ் போட போகிறீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் வந்து டிவி சவுண்டோ இல்லை பக்கத்து வீட்டில் டிவி சவுண்டோ வேறு ஏதாவது கெட்ட வார்த்தைகள் மற்றவங்க யாராவது பேசுகிறாங்க, இல்லை அஞ்சு வயசுக்கு உள்ள சின்ன குழந்தைங்க நம்ம உள்ளார எடுத்துகிட்டு வரோம், அவங்க ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ உங்களோட சேனல் அப்படியே லாக் ஆயிரும். காப்பிரைட் இஷ்யூ அடிக்கடி வரும். இப்போவே நான் இவ்வளோ தூரம் கவனமாக இருந்து நான் லைவ் போடும்போதே எனக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கில் வந்து காப்பிரைட் இஷ்யூ வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த லைவ் லைவ்ல வரும்போது ஃபாலோவர்ஸ் கம்மியாகிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி நான் லைவ் போடும்போது கிட்டத்தட்ட எனக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அந்த மாதிரிலாம் எனக்கு வந்துட்டு இருந்தாங்க வியூஸ். சப்ஸ்கிரைப் விட நான் இந்த லைவ் அப்டேட் பண்ணும்போது எனக்கு நிறைய பேர் என்னோட லைவ் வந்து பார்ப்பாங்க. ஸோ அதில் தான் நம்ம ஆடியன்ஸை உள்ளார ஈஸியாக கொண்டு வர முடியும். ஸோ நான் வந்து பெருசாக ஒன்றும் எதுவும் பேச மாட்டேன். சும்மா சமைக்கிற போது இல்லை ஏதாவது வீட்டில் வேலை பார்க்கும்போது நான் லைவ் அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ண வேண்டாம், டெய்லி லைவ் அப்டேட் பண்ணுங்கள். பட் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதுதான், நீங்கள் லைவ் போட போகிறீங்க அப்படின்னா டெய்லியும் இந்த ட ஒரு டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமிங்க்கு கரெக்டான லைவ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களோட ஆடி ஆடியன்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. ஸோ சப்ஸ்கிரைபும் சீக்கிரமாக கிடச்சிரும் உங்களுக்கு, ஃபாலோவர்ஸும் வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் என்ன கொஞ்சம் டஃப்பான விஷயம் அப்படின்னா three thousand watch hour watch ஹவரை கூட இப்போது ரீச் பண்ணிடலாம். பட் டென் மில்லியன் நம்ம ரீச் பண்ணணும். ஷார்ட்ஸ் வீடியோ பொறுத்த அளவுக்கு நம்ம டென் மில்லியன் வியூஸ் கொண்டுட்டு வரணும். ஸோ அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் கிடச்சிரும். ஸோ கரெக்டான டைமிங்கை பார்த்து உங்களோட யூடியூப் ஸ்டூடியோவில் இருக்கும் உங்களுக்கு என்ன டைமிங்கில் வந்து ஐ மீன் உங்களோட வீடியோ எப்போ போஸ்ட் பண்ணலாம், உங்களோட வீடியோ எப்போ போஸ்ட் பண்ணலாம், உங்களுக்கு உங்களோட ஆடியன்ஸ் வந்து எந்த டைமிங்கில் உங்கள் வீடியோலாம் பார்க்குறாங்க அப்படின்றது வந்து யூடியூப் யூடியூப் ஸ்டூடியோவில் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ நீங்கள் அந்த டைமிங்கில் அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களால் அந்த டைமிங்க்கு வீடியோ அப்டேட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஷெடியூல் போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீடியோ வந்து அங்கே டெடிகேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் வந்து டெடிகேஸ் பண்ணி விட்ருவோம் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ கரெக்டாக புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க தயவு செய்து யாருமே நடுவில் வந்து ச விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வரல, வியூஸ் வரலன்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட விட்டு இப்போ ஒரு ஒரு வருஷம் ஆக போது திருப்பி நான் வீடியோ இப்போ ரெகுலராக நான் போடும்போது எனக்கு ஓகே, ஓரளவு நான் எனக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. ஸோ இதை நான் இப்படியே ஃபாலோ பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் சொன்னது ஓரளவு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்கிட்ட கேள்வி கேட்டவங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் புதுசாக லைவ் நீங்கள் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா பிரதர், இந்த நீங்கள் லைவ் நீங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனல் உங்களுக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். ஸோ நானும் அதுக்காக உங்களுக்கு வந்து உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். So thank you so much. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பிரேமாவோட சேனலில் pattu channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அங்கே வந்து முன்னாடி நிற்கும். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃபன் வீடியோ, இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறைய என்டர்டைனிங் வீடியோ, அவுட்டிங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, love you all.